இந்திய நேஷனலிஸ்ட் அசோசியேஷனும் இணைந்து நடத்திய இந்த தேசிய மாநாட்டில், கூட்டமைப்பு நடத்திய இந்த மாநாட்டில் மாண்புமிகு தமிழர் தலைவர் மாண்புமிகு ஆசிரியர் அவர்கள் தலைமையில் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டேன். ஒரு சிறப்புமிக்க நிகழ்வாக இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருக்கின்ற பகுத்தறிவாளர்களும் வந்து கலந்து கொள்கின்ற நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. இதில் பல்வேறு அமர்வுகளில் பல்வேறு மாநிலத்தை சேர்ந்தவர்களும் வருகை தந்து தந்தை பெரியாருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்களாக உரையாற்றியிருப்பது நம்முடைய தமிழ் மண்ணிற்கு ஐயா பெரியார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திருக்கின்ற ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வின் மூலமாக ஒரு அறிவிப்பை வெளியிட விரும்புகின்றேன். சமீபத்திலே வைக்கம் நூற்றாண்டு விழா கேரளா வைக்கத்தில் நடைபெற்று நீங்கள் அறிவீர்கள். அந்த நிகழ்வு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு கேரள முதல்வர்களும் பங்கேற்ற நிகழ்வு. அந்த நிகழ்வில் பங்கேற்கின்ற பொழுது மாண்புமிகு ஆசிரியர் ஐயா அவர்கள் அந்த வைக்க வைக்கம் வெற்றி விழாவின் நினைவாக வைக்கத்திலிருந்து சென்னைக்கு ஒரு பேருந்து இயக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்களிடத்திலே கூறியிருந்தார்கள். அந்த அடிப்படையில் இரண்டு பேருந்துகள் வைக்கம் சென்னை என்ற அந்த ப வழித்தடத்தில் இயக்கப்பட இருக்கிறது. அது சென்னையில் மாலை நான்கு மணிக்கு துவங்கு புறப்படுகின்ற பேருந்து காலை எட்டு முப்பது மணி அளவில் வைக்கம் சென்றடையும். அதேபோல வைக்கத்திலிருந்து மாலை மூணு முப்பதுக்கு புறப்படுகின்ற பேருந்து காலை எட்டு மணிக்கு சென்னை வந்தடையும் என்று இரண்டு பேருந்துகள் அந்த வழித்தடத்தில் இயக்கப்பட இருக்கிறது. ஒரு கொள்கை வெற்றியாக வைக்கம் நிகழ்வு அமைந்ததென்றால் அந்த வெற்றியை தொடர்ந்து நேரில் சென்று பார்த்து வர விரும்புகின்ற, அந்த வரலாற்றை அறிய விரும்புகின்ற அத்தனை கொள்கை உணர்வு கொண்டவர்களுக்கும் ஒரு வாய்ப்பாக இந்த பேருந்து பயணம் அமையும். அதை நம்முடைய மாண்பு மாண்புமிகு ஆசிரியர் ஐயா அவர்கள் வைத்த வேண்டுகோளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றப்பட்டிருப்பதை மகிழ்ச்சியோடு அறிவிக்கின்றேன்.
அன்புமணி அவருக்கும் ராமதாஸ் அவருக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பேச்சுவார்த்தை வந்து ஒரு சர்ச்சையாக.
இது பகுத்தறிவாளர் மாநாடு. பகுத்தறிவு கொண்டவர்களை மாத்திரம் பேசினால் நல்லா இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
நான் இந்த pongal பண்டிகைக்கு பேருந்து ஏற்பாடுலாம் எப்படி
ஏற்கனவே கடந்த தீபாவளியின் போது எப்படி பிரச்சனை இல்லாமல் பொதுமக்கள் தங்கள் சொந்த ஊருக்கு செல்வதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதல் படி ஏற்பாடு செய்யப்பட்டதோ அதே போல பொங்கலுக்கும் சிறப்பு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான கூட்டம் சென்னையில் விரைவில் நடைபெற இருக்கிறது. அப்பொழுது எத்தனை பேருந்துகள் இயக்கப்படும் என்பது அறிவிக்கப்படும்.
ஆனால் நீங்கள் என்னதான் சொல்லணும், தனியார் பேருந்து வந்து அதிக கட்டணம் வசூல் பண்ணுறாங்க. அவங்கள கட்டுப்படுத்த என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்?
அது தனியார் பேருந்து அல்ல, ஆம்னி பேருந்து.
ஆம்னி பேருந்து, ஆம்னி பேருந்து.
தனியார் பேருந்து என்பது ரூட்டில் இயங்குகிறது. ஆம்னி பேருந்துகளை பொறுத்தவரை அவர்களுக்கு இந்தியா முழுவதும் இதே போன்ற ஒரு ரீதியில் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரை கடந்த தீ தீபாவளியிலிருந்து இந்த பிரச்சனை இல்லாமல் தான் இருக்கிறது. இந்த தீபாவளிக்கு முன்பாக இந்த விழா இந்த பூஜா விடுமுறை என்கின்ற அந்த விடுமுறையின் போது கட்டண உயர்வு இருந்தவுடன் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டதால் தீபாவளியின் போது இந்த பிரச்சனை எழவில்லை. இன்னும் சொல்லப்போனால் தனியார் பேருந்துகளை ஒப்பந்த அடிப்படையில் எடுத்து இயக்கினோம். அதனால் ஆம்னி பேருந்துகளை சில பேருந்துகள் அந்த அரசு ஒப்பந்தத்திலே வந்துதான் இயங்கினார்கள். இந்த ஆண்டை பொறுத்தவரை ஆம்னி பேருந்துகள் அவர்கள் வழக்கமாக இயங்குகின்ற அளவில் இருந்தவிட குறைவாக இயங்கியிருக்கிறது என்பதை அவர்கள் சங்கத்தை சேர்ந்தவர்களை அறிவித்திருக்கிறார்கள். எனவே அந்த கட்டண உயர்வு என்பது நம்முடைய அரசு பேருந்துகளை கூடுதலாக இயக்குவதன் காரணமாக தவிர்க்கப்பட்டிருக்கிறது.
ஏன்னா அந்த அரசு பேருந்துக்கு ஜிபிஎஸ் அந்த சோதனை முன்னாடியே பண்ணீங்க. தமிழகம் முழுவதும் அந்த ஜிபிஎஸ் கருவி
இல்லை, சென்னையில் முதல் கட்டமாக ச நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அடுத்தடுத்த கட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் வரும். நன்றி.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.